வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் முருங்கை காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். முருங்கைக்காய் வந்து நிறைய பேருக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது குறைவான விலையிலே வந்து கிடைக்கும். நமக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு காயாக இருக்குது. முருங்கை மரத்தில் இருக்கக்கூடிய முருங்கை காய் மட்டும் கிடையாது, முருங்கை இலை, முருங்கை பட்டை, முருங்கை பூ என அனைத்து பாகங்களுமே மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. நாம் இந்த பதிவில் முருங்கை காயை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காமல் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். முருங்கைக்காய் மற்றும் முருங்கை இலைகள். ஸோ இதில் பொதுவாகவே விட்டமின் சி எனும் உயிர் சத்து வந்து மிகுதியான அளவில் இருக்குது. இந்த விட்டமின் சி எனும் உயிர் சத்து வந்து நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகரிக்கக்கூடியது. எனவே முருங்கைக்காய் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்திக்கலாம். அதாவது நம்மளுடைய இம்யூன் பவரை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்றதால நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக பொதுவாக நமக்கு அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளை எதிர்த்து போராடக்கூடிய அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் நமக்கு வந்து கிடைக்கும். முருங்கைக்காயில் இருக்கக்கூடிய அதிகளவு கால்சியம், இரும்புச்சத்து மற்றும் விட்டமின்கள் இது எல்லாமே நம்மளுடைய எலும்புகளை வலிமையடைய செய்யும். அப்போ எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுமே நமக்கு இல்லாமல் எலும்புகளும் பற்களும் தசைகளும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். குறிப்பாக ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி போன்ற எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு வாழ்வதற்கெல்லாம் முருங்கைக்காய் உதவிகரமாக இருக்கும். முருங்கைக்காய் நமக்கு ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று பிரச்சனை, அதாவது அல்சர், வயிற்று புண், குடல் புண், கண் சம்பந்தமான நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. அப்போ நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கும், கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை கியூர் பண்ணி கண் பார்வை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கும் முருங்கைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். முருங்கைக்காய் வந்து உடலுக்கு நல்ல ஒரு வலுவை, ஸ்ட்ராங்கை கொடுக்கும். இதை சாப்பிட்டோம் அப்படின்னா சிறுநீரகம் நமக்கு வந்து பலப்படும், தாது உற்பத்தி வந்து நமக்கு வந்து அதிகரிக்கும். வாரத்தில் குறைந்தது நம்ம வந்து 2 முறை முருங்கைக்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா ரத்தமும் நமக்கு வந்து சுத்தமடையும், சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளும் வந்து வெளியேற்றப்படும். குழந்தைகள் வந்து முருங்கைக்காயினுடைய விதைகளை வந்து அவங்க சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய மலக்குடல்களில் இருக்கக்கூடிய கிருமி பூச்சிகள்லாம் வெளியேறிடும். ஈஸியாக அதை வந்து அவங்க வெளியேற்றிக்கலாம். மலச்சிக்கலால் அவதிப்படுபவர்கள், சீரற்ற குடல் இயக்கம் பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள், மூல நோயால் அவதிப்படுபவர்கள், சளி பிரச்சனை இருக்கிறவங்க, அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்க, வயிற்றில் புழு பிரச்சனை இருக்கிறவங்க, கணையம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க, கல்லீரலில் வீக்கம் உள்ளிட்ட இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள்லாம் முருங்கைக்காயை சாப்பிட்டு வரும்போது நல்ல நிவாரணம் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா இது எல்லாத்தையுமே க்யூர் பண்ணக்கூடிய அந்த ஆற்றல், ஊட்டச்சத்துக்கள், தாது பொருட்கள் எல்லாமே, நுண்ணூட்ட சத்துக்கள் அனைத்துமே முருங்கைக்காயில் வந்து இருக்குது. ஸோ அதனால் அந்த மலச்சிக்கல், மூல நோய், வயிறு சார்ந்த பிரச்சனை, சளி பிரச்சனை, ரத்த சோகை, கணையம், கல்லீரலில் வீக்கம் ஏற்படுவது என எதுவுமே இருக்காது. கல்லீரலில் கொழுப்பு சேர்வது, கல்லீரலில் வந்து கிருமிகள் இருக்கிறது, கழிவுகள் இருக்கிறது என எதுவுமே எல்லாத்தையுமே வெளியேற்றி கல்லீரலினுடைய செயல்பாடெல்லாம் இயற்கையாகவே நலமோடு இருக்கிறதுக்கெல்லாம் முருங்கைக்காய் வந்து உதவிகரமாக இருக்கும். முருங்கைக்காயில் வந்து ஜிங்க் சத்து வந்து அதிகமாக காணப்படுது. ஸோ தொடர்ந்து இது நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வந்து நமக்கு வந்து க்யூர் ஆகிடும். உடல் வந்து நமக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். தொடர்ந்து முருங்கைக்காயை நம்ம வந்து சாப்பிட முடியல அப்படின்னாலும் வாரத்தில் ஒரு தடவையாவது நம்மளுடைய உணவுகள் வந்து சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, முருங்கை பட்டை, முருங்கை விதை என எல்லாத்துலேயுமே மருத்துவ நன்மைகள் இருக்குது. முருங்கைக்காயானது தொண்டை கரகரப்பு, சளி மற்றும் தொண்டை புண் இது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு ஒருவேளை தொண்டை கரகரப்பாக இருக்குது, அதன் மூலமாக ஏற்படக்கூடிய சளி, அப்புறம் தொண்டை புண்ணெல்லாம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் அங்கே இருக்குன்றது அர்த்தம். அப்போ தொண்டை, அப்புறம் அந்த தொண்டை புண், இதில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகள், அதில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள், அந்த கிருமிகள் எல்லாத்தையுமே வந்து முருங்கைக்காய் சரி பண்ணி அதன் மூலமாக உங்களுக்கு அந்த தொண்டை கரகரப்பு, சளி, தொண்டை புண் ஆகியவற்றை முருங்கைக்காய் வந்து உங்களுக்கு சரி பண்ணும். உங்களுக்கு சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு முருங்கைக்காய் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதனால் உங்களுக்கு அந்த ஆஸ்துமா பிரச்சனை, கல்லீரல் சார்ந்த பிரச்சனை, கணைய வீக்கம் போன்ற பிரச்சனைகள் இதெல்லாம் நீங்கள் விடுபடலாம். சீராக சுவாசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. முருங்கைக்காய் என்ன பண்ணும் அப்படின்னா குறிப்பாக அந்த முருங்கைக்காயில் இருக்கக்கூடிய அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் எல்லாமே உங்களுடைய நுரையீரல் காற்று பாதையில் இருக்கக்கூடிய கிருமிகள், அந்த கிருமிகளை வந்து என்ன பண்ண முடியும்னா அழித்திரும். இப்போ அந்த கிருமிகள் வந்து அழிக்கப்படுவதால் நுரையீரல் வந்து பலம் பெறும். நுரையீரல் வந்து எந்த விதமான நோய் கிருமி தொற்றுகளும் இல்லாமல் நீங்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கலாம். சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளான ஆஸ்துமா, சுவாசிக்கிறதுல சிரமம் போன்ற பிரச்சனைகள் வந்து நீங்கள் அப்போ தான் விடுபட முடியும். இப்போ வந்து முருங்கைக்காயை தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியல அப்படின்னாலும் வாரத்தில் ஒரு தடவையும் சாப்பிடும்போது அது உங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டிங்கன்னா நீங்கள் நிறைய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழலாம். முருங்கைக்காய் மட்டும் கிடையாது, முருங்கைக்கீரை, முருங்கை விதை, அப்போ அதையும் தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நிறைய நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக முருங்கை பட்டை இருக்குங்க இல்லையா, அதை வந்து அரைத்து நம்ம வந்து இந்த எலும்பு முறிவுக்கான சிகிச்சைகளை கூட பயன்படுத்துவாங்க. அப்படி பண்ணும்போது அதை வந்து முட்டையோடு சேர்த்து பயன்படுத்தும் போது பார்த்தோம்னா எலும்பு வந்து சீக்கிரமாக விரைவில் வந்து கூட ஆரம்பிக்கும். ஸோ இது போல் நிறைய நன்மைகள் இருக்கிறதால உங்களுடைய உணவுகளையும் முருங்கைக்காயும் தொடர்ந்து சாப்பிடுங்க. நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்கள்.